ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்தில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்புல்லாணியில் அமைந்துள்ள ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில் குழந்தை பாக்கியம் அருளும் ஒப்பற்ற தலமாக திகழ்கிறது. தசரத மன்னருக்கு ராமர், லட்சுமணன், பரதன், சத்ருக்கன் என நான்கு குழந்தை செல்வங்களை வழங்கிய இந்த கோவில் பற்றிய மேலும் சிறப்பம்சங்களை தற்போது பார்க்கலாம். எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் குழந்தை செல்வம் இருந்தால்தான் தம்பதிகளுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி ஏற்படும். இத்தகைய குழந்தை செல்வம் தரும் ஒப்பற்ற கோவிலாக திருப்புல்லாணி ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில் விளங்குகிறது. அயோத்தியை தலைநகராக கொண்டு கோசலை நாட்டை ஆட்சி செய்த தசரத மன்னர் இந்த பெருமாளின் மூலமந்திர உபதேசத்தை பெற்று ராமபிரானை பெற்றெடுத்தார். குழந்தை செல்வத்துக்காக தமது குருவான வசிஷ்ட முனிவரின் யோசனைப்படி தசரதர் நாகப்பிரதிஷ்டை செய்து புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினார். அப்போது யாக குண்டத்தில் இருந்து தேவதூதன் அளித்த பாயாசத்தை மூன்று மனைவிகளுக்கும் வழங்கினார். அதன் பலனாக அவர்களுக்கு ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்னன் ஆகியோர் பிறந்தனர். தசரதருக்கு ராமபிரான் அவதாரம் புரிய அருளியவர் என்பதால் பெரிய பெருமாள் எனவும் இந்த பெருமாள் அழைக்கப்படுகிறார். தசரத மன்னருக்கு குழந்தை செல்வம் வழங்கிய ஒப்பற்ற பெருமை வாய்ந்த தலம்தான் திருப்புல்லாணி ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில். இதன் காரணமாக இங்கு ஆதி ஜெகநாத பெருமாளை வழிபடும் தம்பதிகளுக்கு ஆரோக்கியமான, அறிவாற்றல் நிறைந்த, நீண்ட ஆயுள் கொண்ட குழந்தை வரம் கிட்டும் என்பது இறையன்பர்களின் உறுதியான நம்பிக்கையாக உள்ளது. அந்த இடமே தற்போதைய திருப்புல்லாணி. இங்கு புற்கள் நிறைந்த இடத்தில் ராமபிரான் படுத்து உறங்கியதால் திருப்புல்லணை என்று வழங்கப்பட்டது மருவி திருப்புல்லாணி என தற்போது அழைக்கப்படுகிறது. ஒடிசா மாநிலம் பூரியில் அமைந்துள்ள கோவிலில் பாதியளவே காட்சி தரும் ஜெகநாதர் இந்த கோவிலில் முழுமையாக காட்சியளிக்கிறார். இதனால் இந்த கோவில் தட்சிண ஜெகநாதம் என அழைக்கப்படுகிறது. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த கோவிலில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சேதுக்கரையில் நீராடிவிட்டு கோவிலுக்கு வந்து நாகர் சிலைக்கு முன் தம்பதிகள் உபவாசம் இருக்க வேண்டும். தரிசனம் செய்த அன்றிரவு கோவிலில் தங்கிவிட்டு மறுநாள் காலையில் நாகப்பிரதிஷ்டை மற்றும் புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய வேண்டும். யாகம் முடிந்ததும் பிரசாதமாக தரப்படும் பால் பாயாசத்தை பருகினால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம்.